எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த உபவாச நாட்களில் நாம் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பாடுகள், அதிலிருந்து சில தாழ்மை குறித்த அற்புதமான பாடங்களை கற்றுக்கொள்வோம். அவ்வளவு ஒரு நெருக்கடியான கடினமான நேரங்கள்ல ஆண்டவர் போனப்ப எப்படி அவர் தன்னை தாழ்த்தினார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம இந்த தாழ்மையை படித்து கொள்ளும்போது நாம தாழ்த்துறதுக்கு ஆண்டவருடைய வாழ்க்கை ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. ஏன்னா சின்னவனை கர்த்தர் ஆயிரமா மாற்றார், சிறியவனை பலத்த ஜாதியா மாற்றார். இந்த தாழ்மையிலிருந்து கர்த்தர் ஒரு மேன்மையையும் பெருக்கத்தையும் உண்டு பண்றார். மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரத்துல அந்த ராப்போஜனத்தை திருவிருந்த ஆண்டவர் ஏற்படுத்துறாரு. அவங்களுக்கு திருவிருந்தை கொடுத்த பிறகு அந்த நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, முப்பத்தி ஓராம் வசனத்துல, அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மேய்ப்பனை வெட்டுவேன், மந்தையின் ஆடுகள் சிதறடிக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி இந்த ராத்திரியிலே நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள். ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாரு? ஒரு தீர்க்க தரிசனம் ஏற்கனவே அது பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கு, அதை சொல்லி சொல்றார். அந்த வார்த்தை நிறைவேற போது, ஆஹ் அந்த வார்த்தையின்படியா இப்ப நடக்க போகுது. இப்ப மேய்ப்பன்னா அது இயேசு கிறிஸ்து பலியாக்கப்பட போகிறார். ஆடுகள்னா அந்த சீஷர்கள் சிதறடிக்கப்பட போறாங்க இன்னைக்கு இரவு அப்படின்றத ஆண்டவர் சொல்றாரு. இது அவர் வாயில சொல்றது ரொம்ப எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். என்றாலும் அவருடைய நோக்கம் லட்சியம் எல்லாம் அந்த வார்த்தையின்படி தான் வாழ்க்கையில நடக்கும். அதுதான் நாமும் அதை தான் கவனிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வார்த்தை என்ன சொல்லுது அதுதான் என் வாழ்க்கையா இருக்கணும். அவர் வார்த்தை சொல்றத நான் நம்புறேன், நம்புவேன். அவர் வார்த்தை சொல்றதுக்கு நான் கீழ்ப்படிவேன். அவர் வார்த்தை சொல்றது என் வாழ்க்கையில அப்படியே நடக்கும். சில நேரங்கள்ல சில கடினமான பாதைகள் வழியா போக நேரிட்டாலும் ஆண்டவர் வார்த்தையை நான் பிடித்து கொள்வேன். அந்த வார்த்தை நிச்சயமா நிறைவேறும்.
இப்படி சொன்ன உடனே உடனே ரெஸ்பான்ஸ் அவர் சொல்றாரு, ஆண்டவர் அதுக்கப்புறம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்துல, ஆகிலும் நான் உயிர் தெழுந்த பின்பு உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என்றார். பாடுகளோட முடிஞ்சிடல, அதுக்கப்புறம் நிச்சயமா நான் உயிர் தெழுவேன், அப்ப கலிலேயாவுக்கு உங்களுக்கு முன்னாடி போவேன் அப்படின்னு சொல்றாரு. பேதுரு உடனே பேசுறார். பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லாரும் இடறல் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடறல் அடையேன் என்றான். முப்பத்தி நாலு இயேசு அவனை நோக்கி, இந்த ராத்திரியிலே சேவல் கூவுகிறதுக்கு முன்னே நீ என்னை மூன்று தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். முப்பத்தி அஞ்சு அதற்கு பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதா இருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள். அதோடு அந்த சம்பவம் முடிந்து அடுத்தது கெத்செமனேக்கு ஆண்டவர் போகிறார். அப்ப ஆண்டவர் வார்த்தையில சொல்லப்பட்டதை, தீர்க்க தரிசனத்தை தான் வாயினால சொல்றாரு. சிதறடிக்கப்படும் ஆடுகள், மேய்ப்பன் வெட்டப்படுறது சந்தோஷமா இருந்திருக்கும், அவருக்கே கஷ்டமா தான் இருந்திருக்கும். என்றாலும் அதை சொல்லும்போது சீஷர்கள் அதை ஏற்றுக்கொள்றதுக்கு அவங்களுக்கு இல்லை. உடனே பேதுரு தான் முந்தி சொல்றாரு, இல்லை யார் எது பண்ணாலும் சரி, என்னை யாரும் அசைக்க முடியாது, நான் தான் உண்மையான தொண்டன், உத்தம, உங்க விசுவாசி, உங்க சீஷன், என்ன என்ன போய் இப்படி சொல்லிட்டீங்க, அது மாதிரி பேசுறாரு. என்ன யாரும் அசைக்க முடியாது. அவர் என்ன செஞ்சிருக்கணும், தன்னை தாழ்த்தி இருக்கணும் அந்த நேரத்துல. ஆண்டவரே, இப்ப நான் என்ன செய்யறது, நாங்க என்ன செய்யலாம், நாங்க என்ன செய்யணும்? அப்ப ஆண்டவர் வந்து பேதுரு கிட்ட சொல்றாரு, சரி நீதான்ப்பா, நீ நீ தானே முதல்ல பேசுற, நீ தான் சேவல் கூற கூவுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை நீ தான்ப்பா மறுதளிப்பன்னு சொல்றாரு. மாம்ச பலத்துல பேதுரு பேசுறாரு. ஆண்டவர் சொல்றாரு, அந்த மாம்ச பலம் நிக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேதுரு அதுக்கு திரும்ப ஒரு ஏட்டிக்கு போட்டி மாதிரி, அதாவது கர்த்தர் சொல்ல வர்றதை ஏற்றுக்கொண்டு நம்ம தாழ்த்துறது எவ்வளவு முக்கியம், அதுதான் இங்க பார்க்கிறோம். ஆஹ் இல்லை சாக போனாலும் நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், உங்களோட சாகணும்னாலும் சாக ஆண்டவரே அப்படின்னு அவர் சொல்றதை பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, அதுக்கப்புறம் ஆண்டவர் ரிப்ளையே பண்ணல, அமைதலாயிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் அவர் சொன்னது நடக்க போகுது. பேதுருவிடத்திலே அவர் வாக்குவாதம் பண்ண விரும்பவில்லை. நம்ம கூட நம்ம வீட்லேயோ ஒரு காரியம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு காரியம் உண்மையா இருக்கு, அந்த உண்மையை சொல்றோம், இல்லை ஒருத்தவங்ககிட்ட பேசும்போது சொல்றோம், சிலர் இடத்துல நற்செய்தி சொல்லும்போது கூட சொல்றோம். பொதுவாக இதெல்லாம் யதார்த்தமாக நடக்கிற காரியங்கள். வீட்டில் கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தை, இல்லை தகப்பன் பிள்ளைக்குள்ள பேச்சுவார்த்தை, இல்லை ஏதோ ஒரு இடத்துல பேச்சுவார்த்தைகள் இருக்கும்போது வாக்குவாதத்துக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. நம்ம சொல்றது உண்மையாக இருக்கிறதுனால மற்றவங்க அதை ஏற்றுக்கொள்ளன்னு வச்சுங்களேன், அது அவங்களுடைய முதிர்ச்சி இன்மையை குறிக்கிறது. நம்ம என்ன செய்யணும்? வாக்குவாதத்துக்கு போகக்கூடாது. நம்ம ஓகே தாழ்த்தி அமைதலாக இருந்துடணும். அதுதான் ஆண்டவர் செஞ்சார். அதாவது பேதுரு, ஆண்டவரே நான் சாகணும்னாலும் வருவேன் அப்படின்னு சொன்ன பிறகு ஆண்டவர் மனசுல என்ன நினைச்சிருப்பார்? உண்மையாலுமே பேதுரு வந்து பேசுறது முதிர்ச்சி இல்லாம ஒரு முட்டாள்தனமா ஒரு சிறுபிள்ளைத்தனமா பேசிட்டு இருந்தார். அப்ப ஆண்டவர் திரும்ப இப்படிலாம் பேசாத வாய மூடு சொல்லியிருக்கலாம். ஆனா அமைதலா தாழ்மையா இருந்தார். நம்ம கூட அது மாதிரி வாக்குவாதங்களுக்கு இடம் கொடுக்காம உண்மையை நம்ம பேசும்போது சொல்லும்போது நல்ல காரியங்களை சொல்லும்போது சொல்லுவோம். ஒருவேளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் வாக்குவாதம் பண்ண வேணாம். கணவன் மனைவிக்குள்ளார கூட தாழ்ந்து போங்க. குடும்பத்துல தாழ்மையா போவோம். மனிதர்கள் மத்தியில தாழ்ந்து போவோம். அவங்களுக்காக ஜெபம் பண்ணிப்போம். நிச்சயமா அவங்க உணருவாங்க. ஒரு நாள் உணருவாங்க. பேதுரு உணரலையா? ஒரு நாள் உணர்ந்தார். எப்ப? மறுதளிச்ச பிறகு. அதான் சொல்லுவாங்க, தூண்டில்ல வலையில வரா தூண்டில்ல வரும்னு சொல்லிட்டு. அப்ப பேதுரு மாட்டிக்கிட்டு மறுதளிச்ச பிறகு சேவல் கூவுதா, அதை நினைவு கூர்ந்து அந்த நேரத்துல அவர் நினைவு கூற ஆண்டவர் வைக்கிறார். அப்ப அவர் மனம் திரும்பினார். மாம்ச பலத்தினால் ஒன்றும் நடக்காதுன்றதை அன்னைக்கு உணர்ந்துட்டார். அப்புறம் கெத்செமனே தோட்டத்துக்கு வந்த பிறகு ரெண்டாவது சம்பவத்துல ஒரு தாழ்மை பார்ப்போம். முதல் சம்பவத்துல வாக்குவாதம் செய்யக்கூடாது. ரெண்டாவது சம்பவத்துல கெத்செமனே தோட்டத்துல வந்த பிறகு ஆண்டவர் போய் ஜெபிக்கிறார், ஜெபிக்க போறார். இந்த வசனங்களை நாம் பார்க்கிறோம். முப்பத்தி ஆறாம் வசனத்துல இருந்து இந்த வார்த்தைகள் சொல்லுகிறது. இப்ப நான் அங்கே போய் ஜெபம் பண்ணும் அளவும் நீங்கள் இங்கே உட்கார்ந்திருங்கிறது சொல்லி என்று சொல்லி பேதுருவையும் செபதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக் கொண்டு போய் துக்கம் அடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார். இங்க உட்கார்ந்துருங்கன்னு சொல்றாரு.
முப்பத்தி எட்டாம் வசனம், அப்பொழுது அவர், என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டிருக்கிறது. இது யார்? இந்த மூணு பேரை பார்த்து சொல்றார், பேதுரு, யாக்கோபு, யோவான். நீங்கள் இங்கே தங்கி என்னோட கூட விழித்திருங்கள் என்று சொல்லி மத்தவங்களை உட்கார வச்சுட்டார். ஒன்பது எட்டு பேர், யூதாஸ் போயிட்டான். இங்க இவங்க மூணு பேரையும் விழித்திருங்க, அதாவது ஜெபம் பண்ணுங்க, ஏன்னா இது கடினமான நேரம். அப்ப வசனம் சொல்லுது, என் ஆத்துமா மரணத்துக்கு ஏதுவான துக்கம் கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இது சொல்லும்போது அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சிச்சுன்றது கூட எனக்கு தெரியல, புரிஞ்சிருக்காது. ஏன்னா அவர் வாயிலிருந்து இந்த மாதிரி வார்த்தைகள் பார்த்ததே கிடையாது. எப்பயுமே ஸ்ட்ராங்கா எதையும் ஃபேஸ் பண்ணி எல்லாத்துலயும் அற்புதம் செஞ்சு இப்படிதான் பார்த்துட்டு இருக்கிறார். இன்னைக்கு வந்து உலகத்தின் பாவத்தையே சுமக்க வேண்டிய நிலை. அவர் பேசுற வார்த்தை உங்களுக்கு புரியல. புரியாட்டினா கூட அவங்க என்ன பண்ணிருக்கலாம், இந்த நேரத்துலதான் ஆண்டவருக்குன்னு சொல்லிட்டு அவரோட நிக்கணும் அப்படின்னா இப்பதான் நிக்கணும், நிக்க வேண்டிய நேரம். இது ரொம்ப முக்கியம். நமக்கு முன்மாதிரிகளா இருக்கிறவங்க, நமக்கு மேல ஆண்டவர் வச்சிருக்கிறவங்க, நமக்கு ஆசீர்வாதமா வச்சிருக்கிறவங்க, அவங்க சில சவால்கள் வழியாக கடந்து செல்ல மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. கடந்து செல்லும் போது அந்த நேரத்துலதான் அவங்களுக்காக நம்ம ஜெபத்துல நிக்கணும். மிகப்பெரிய பாடம். ஆனா அந்த நேரத்துல இவங்க என்ன செய்யறாங்கன்னா நல்லா தூங்குறாங்க. நாற்பதாம் வசனம், பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோட கூட விழித்திருக்க கூடாதா? நீங்கள் சோதனைக்கு உட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். ஆண்டவர் சொன்னார், ஏன்பா தூங்கிட்டு இருக்கீங்களா? ஒரு மணி நேரமும் என் கூட ஜெபம் பண்ணக்கூடாதா? அந்த நேரத்துலதான் அவங்க ஆண்டவருக்காக நிக்கணும், ஆண்டவரோட நிக்கணும். ஜெபிச்சிருந்தாங்கன்னா எவ்வளவு ஒரு நல்லா இருந்திருக்கும். தங்களை பலப்படுத்தி கொண்டிருப்பார்கள், தங்களை காத்து கொண்டிருப்பார்கள். அதை பார்த்து ஆண்டவர் எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பார். ஆனா அவங்க சோர்ந்து போய் டயர்ட்ல தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் ஒரு முக்கியமான பாடத்தை சொல்றாரு, மாம்சத்துல நடக்கக்கூடாது, மாம்ச பலத்துல நிக்கணும்னு நினைக்காதீங்க, மாம்ச சிந்தையில நடக்காதீங்க, நான் பண்ணிடலாம், நான் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பலத்தை நம்பி நிக்காதீங்க. ஆவி உற்சாகம் உள்ளது, ஆவியின் வல்லமையில தான் நிக்க முடியும். அப்ப ஜெபிங்க, ஆவி உற்சாகம் உள்ளது. சோ சோர்வான நேரத்துல ஜெபிங்க, போராட்டமான நேரத்துல ஜெபிங்க, நெருக்கடியான நேரத்துல ஜெபிங்க. ஆண்டவர் ஜெபிக்கிறார். இங்க இயேசு தன்னை எப்படி தாழ்த்துகிறார்? ரெண்டாவது காரியம், முகம் குப்புற விழுறாரா. கொஞ்ச தூரம் போய் அப்படி முட்டி போட்டு டமான்னு விழுறாரு. இவங்க பாக்குறாங்க, இவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்லி ஜெபம் பண்றாரு? இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் பிதாவே நீங்கும்படி செய்யும், ஆனாலும் என் சித்தம் இல்லை, உங்க சித்தம் தான் என் வாழ்க்கையில் நடக்கட்டும். இந்த பாவத்தை, உலகத்தின் பாவத்தை நான் சுமந்து தீர்க்கணும், அது அவசியம்னா நான் அதை ஏத்துக்கிறேன். அந்த பாடுக்குள்ளார போறேன், பாவமாக்கப்படுறேன். என்ன ஒரு காரியம், என்ன ஒரு தாழ்மை நம்முடைய வாழ்க்கையில. சில நேரத்துல குறுகின பார்வையோட பார்க்கும்போது, ஏன் ஆண்டவரே இந்த பிரச்சனை, ஏன் ஆண்டவரே இந்த நெருக்கடி அப்படின்னு கேள்வி கேட்டுடலாம். கேள்வி கேட்கறது ஈஸி. ஆனா அந்த நேரத்துல தான் ஆண்டவரே என் சித்தம் அல்ல, உங்க சித்தமே ஆகக்கடும். ஒவ்வொரு நாளும் எப்பெல்லாம் ஒரு ஒரு சவாலான நேரம் வருதோ அந்த நேரத்துலலாம் ஆவியானவர் அந்த பாடலை எனக்கு நினைவுபடுத்துவார். உடனே நான் பாடுவேன். நீரன்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே, சேர்ப்பீரே வழுவாது என்னை காத்து உமக்காய் நிறுத்தி, சேர்ப்பீரே வழுவாது என்னை காத்து உமக்காய் நிறுத்தி. ஆவியானவர் அந்த நேரத்துல ஒரு பலப்படுத்துறதை நான் பார்த்துருக்கிறேன். நீங்க எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், ஒரு வேலை காரியமா இருக்கட்டும், படிப்பு காரியமா இருக்கட்டும், பிள்ளைகள் உங்க எதிர்கால காரியமா இருக்கட்டும், ஒரு தொழிலுக்கு அடுத்த காரியமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் சரண்டர் டு God's will. தேவ சித்தத்துக்கு உங்களுக்கு புரியுதோ புரியலையோ, அது ஈஸியோ கஷ்டமோ, ஏன் ஏன் அப்படி கே கேட்காம நூறு சதவீதம் உங்களை தாழ்த்தி அர்ப்பணிங்க. இந்த நேரத்துல ஆண்டவர் போய் ஜெபம், திரும்ப போய் ஜெபம் பண்ணிட்டு வர்றாரு. ஜெபம் பண்ணிட்டு வந்தா திரும்ப நல்லா அவங்கெல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி இருக்கும் பாருங்க. இப்பதான் நீ என் கூட நிக்கணும், இப்போ போய் இவ்வளோ அலட்சியமா இருக்கிறியே அப்படின்னு மனசு வேதனைப்பட்டிருக்கோம். ஆனா கூட ஆண்டவர் மனசு அங்க ஒரு தாழ்மையை பார்க்கிறோம் பாருங்க. நாற்பத்தி மூணுல அவர் திரும்பி வந்தபோது அவர்கள் மறுபடியும் நித்திரை பண்ணுகிறதை கண்டார். அவர்களுடைய கண்கள் மிகுந்த நித்திரை மயக்கம் அடைந்திருந்தது. அவர் மறுபடியும் அவர்களை விட்டு போய் மூன்றாம் தரம் அந்த வார்த்தைகளே சொல்லி ஜெபம் பண்ணினார். நாற்பத்தஞ்சு பின்பு அவர் தம்முடைய சீஷரிடத்தில் வந்து, இனி நித்திரை பண்ணி இளைப்பாருங்கள், தூங்கப்பா, இதோ மனுஷகுமாரன் பாவிகளுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிற வேளை வந்தது, என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான், எழுந்திருங்கள் போவோம் என்றார். எவ்வளவு தாழ்மை.
ஒரு விஷயத்த நம்ம சொல்லி கொடுக்குறோம், ஒருத்தவங்க கத்துக்கல, செய்யலை, பிள்ளைங்கிட்ட ரெண்டாவது தடவை சொல்றீங்க, செய்யலை, மூணாவது தடவை கோவம் வந்துடுது. இங்க ஆண்டவர் அவரோட நிற்க வேண்டிய நேரத்துல அவங்க நிக்கல பாருங்க. இப்படி சில நேரத்துல நம்மகிட்ட நன்மை பெறவங்க பெற்றவங்க நம்ம கடினமான சூழ்நிலையில போகும்போது ஒருவேளை அந்த நேரத்துல நம்ம கூட நிக்கிறதுக்கு அவங்க இல்லாம அவங்க பாட்டுக்குன்னு அவங்க வேலையை பார்த்துட்டு போகலாம். Jesus வை நினைச்சீங்க, தேவ சித்தத்துக்கு உங்களை ஒப்பு கொடுத்துட்டு ஆண்டவர் உண்மையை நடக்காத மாதிரி சொல்றாரு. வந்துட்டான், காட்டி கொடுக்குறவன் வந்துட்டான், டைம் வந்துருச்சு, மனுஷகுமாரன் பாவியுடைய கைகளில் ஒப்பு கொடுக்குற நேரம் வந்துருச்சு, வாங்க போகலாம், எழுந்துருங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறார். பாருங்க, அது ஒரு பெரிய தாழ்மை. கோபப்படவில்லை, எரிஞ்சு விழலை, இல்லை ஏதாவது கெட்ட வார்த்தையில, கோப வார்த்தை, சாப வார்த்தையில மனுஷர்கள் பேசுறாங்க இல்லைங்களா? பொதுவாக இதெல்லாம் நடக்குது. தாழ்மை, தாழ்மை, தாழ்மை. எல்லாரிடத்துலையும் நம்ம இப்படிப்பட்ட தாழ்மையை, நம்மை கைப்பிடிக்க வேண்டியவர்கள் கைவிடும் போது, நம்மை தூக்கிவிட வேண்டியவர்கள் உதறி தள்ளும் போது, நமக்கு தோள் கொடுக்க வேண்டியவர்கள், நாம் தூக்கி விட்டவர்கள் நம்மை தட்டி விடும், தடுக்கி விட செய்யும் போது அப்பயும் தாழ்மையா இருப்போம். ஏன்னா இதெல்லாம் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறார், அவர் அதுக்கு பலனை கொடுப்பார். அதான் அவர் சொன்னார்ல ஆண்டவர் யோவான்ல பதினாறாம் அதிகாரம் நினைக்கிறேன், நீங்கள் எல்லாரும் என்னை விட்டு போயிடுவீங்க, ஆனா என்னை அனுப்பினவர் என்னோட கூட இருக்கிறார், அவர் என்ன விட மாட்டார், கர்த்தர் உங்களை விட மாட்டார். கடைசியா பார்க்க இப்படி நிறைய பாடங்கள் இருக்கு. ஆஹ் அங்கே அவர்களை பிடி அவரை பிடித்த போது சிநேகிதனே பிச இவன் யூதாஸ் வந்து அவன் பிசாசுனால பிடிக்கப்பட்டவனாக வந்து ஆண்டவர் முத்தம் கொடுத்து காட்டி கொடுக்குறான். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, ஐம்பதாம் வசனம், இயேசு அவனை நோக்கி, சிநேகிதனே என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். அப்பொழுது அவர்கள் கிட்ட வந்து இயேசுவின் மேல் கை போட்டு அவரை பிடித்தார்கள். வந்து முத்தம் செய்தான். ஏன்னா அவன் என்ன சொல்லித்தான், நான் யாரை முத்தம் பண்றானோ அவரை பிடிச்சிங்க அப்படின்னு. அப்ப யூதாஸை பார்த்து என்ன சொல்றாரு, அவருக்கு நல்லா தெரியும் இதுக்காக தான் அவன் முத்தம் பண்றான் அப்படின்னு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, சிநேகிதனே எதற்காக வந்திருக்கிற? ஃப்ரெண்டுன்னு கூப்பிடுறாரு. சிநேகிதனே. ஏன்?
அப்படி காட்டி கொடுக்கிறவனு கூட திரும்ப மனம் திரும்புவதற்கு ஒரு பாதையை, ஒரு வாசலை திறந்து வச்சுக்கிறார், வைக்கிறார். இப்ப நீ தப்பு பண்ற, ஆனா நீ உணரும் போது திரும்ப என்கிட்ட வரலாம். நான் உன்னை ஃப்ரெண்டுன்னு தான் பார்க்கறேன், உன்னை இன்னும் எதிரியா நான் பார்க்கல, பார்க்கறதும் கிடையாது. சிநேகிதனே, என்ன வார்த்தை, என்ன ஒரு வார்த்தை. மற்றவங்க நமக்கு இடையூறு பண்ணும்போது கூட அவங்கள மன்னிப்போம். அவங்க செய்யறத நாம் சகித்து கொள்வோம். அவங்க என்றைக்காவது மனம் திரும்புறதுக்கு அந்த மன்னிப்பு என்கிற கதவை திறந்து வைப்போம். திரும்பி வர்றதுக்கு அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். அதே நேரத்துல பேதுரு என்ன செய்யறான்னா, பட்டயத்தை எடுத்து வேலைக்காரனுடைய, ஆசாரனுடைய வேலைக்காரனுடைய காதை வெட்டுறான் பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்துல, அப்பொழுது இயேசு அவனை நோக்கி, உன் பட்டயத்தை திரும்ப அதன் உறையிலே போடு, பட்டயத்தை எடுக்கிற யாவரும் பட்டயத்தால் மடிந்து போவார்கள். என்ன சொல்றாரு? பட்டயத்துக்கு இருக்கிற ஆற்றலை விட ஒரு பெரிய ஆற்றல்ல நான் செயல்பட்டு இருக்கேன், அதுதான் அன்பு. தேவன் அன்பாகவே இருக்கிறார். பாருங்க, மறுதலிக்க போறவன்ட்ட பேதுருவிட்ட ஒரு வார்த்தையும் பேசாம அமைதல் ஆயிட்டார். அந்த நேரத்துல பேதுரு நினைச்சிருப்பான், எப்ப நான் உனக்காக உயிரே கொடுப்பேன், நீங்க என்ன ஆண்டவரே அப்படின்னு சொல்லும்போது, ஆண்டவர் உண்மையை பேசலைன்னும் போது ஆ வாயை மூட வச்சுட்டோம் ஆண்டவர் அப்படின்னு நினைச்சிருப்பான். ஆனா இயேசுவின் இருதயம் திறந்துருந்துச்சு. அவன் தான் விழுந்து போனான். ஆனா மனம் திரும்பி வந்த ஆண்டவர் ஏத்துக்கிட்டார். அதுபோல இயேசு தேவ சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்தார். அவங்கெல்லாம் கூட நிற்க வேண்டியவங்க அவரை கைவிட்ட போதும் அவர் மேல கோவப்படலை, எரிச்சல் அடையலை. மூணாவது இங்க பார்க்கிறோம், காட்டி கொடுக்கிறவனுக்கும் மன்னிப்பு என்கிற கதவை, நீ திரும்பி வரலாம் நினைச்சினா திரும்பி வரலாம், கதவை திறந்து வைக்கிறார். ஒருவேளை இந்த மாதிரியா சில சூழ்நிலை நீங்க இருக்கலாம். உங்களை சிலர் காயை ஓர்த்திட்டு போயிட்டு இருக்கலாம். வீட்டிலே நடக்கலாம், குடும்பத்திலே நடக்கலாம். சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி உன் கோபம் தனியாக கிடக்கும். மன்னிச்சிருங்க, மறந்துருங்க. அவங்க உணர்ந்து திரும்பி வந்தா ஏற்றுக்கொள்றதுக்கு கதவை எப்பயுமே திறந்து வைங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், கர்த்தர் கொண்டு வருவார். தாழ்மை, தாழ்மையின் வைரத்தை போல பரிமாணங்களை பார்க்கணும் இந்த இடத்துல. ஆண்டவர் சொல்றாரு, அன்பு அதுதான். பட்டயத்தை எடுக்கிறோம், பட்டயத்தாலே மடிவான். ஆண்டவர் வந்து அன்பு என்கிற ஆற்றல் அதுதான் அவரை ஜெயிக்க வச்சுச்சு. இந்த அன்பு வெளிப்படுவதாக, இந்த தாழ்மை நமக்குள்ளே கிறிஸ்துவின் அன்பின் மூலமாக வெளிப்படுவதாக. கடைசியில பார்க்கிறோம், இந்த பேதுருவும் மனம் திரும்பினார். யூதாஸ் அவன் மனம் திரும்பவில்லை. இயேசு கொடுத்த வாய்ப்பை அவன் இழந்து போனான். ஆனால் மற்ற எல்லா சீஷர்களும் உணர்ந்து வல்லமையா ஜெபிக்கிறவங்களா மாறினாங்க, வல்லமையான சாட்சிகளா மாறினாங்க. இயேசுவின் தாழ்மை அவர்களை மாற்றினது. உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களை தாழ்த்தி பாருங்க. இவைகளை அனுதின வாழ்க்கையில ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இந்த வருஷத்தை நம்ம தாழ்மையை செயல்படுத்துவோம். சின்னவனை ஆயிரமா பெருக செய்வார், சிறியவனை பலத்த ஜாதியாய் பலவானா மாற்றுவார். ஜெபிக்கலாம். கர்த்தாவே, இந்த வார்த்தைகளை கேட்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். கிறிஸ்துவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுதுன்னு உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. எவ்வளவு பெரிய தாழ்மையை வானத்தையும் பூமியும் படைத்தவர் நீர் வெளிப்படுத்தினீர். உம்மை போல எங்களை தாழ்த்த எங்களை அர்ப்பணிக்கிறோம். தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற தேவன். இன்னைக்கு ஒருவேளை குடும்பத்திலேயோ இல்லை வேலை ஸ்தலத்திலேயோ இல்லாவிட்டால் ஏதோ சூழ்நிலையில் ஆண்டவரே ஆண்டவரே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வரும்போது வாக்குவாதத்துக்கு இடம் கொடுக்காம தாழ்த்த ஆண்டவரே, மன்னிப்பு என்கிற கதவை திறந்து வைத்து தாழ்த்த, தேவ சித்தத்துக்கு தாழ்த்த ஆண்டவரே, தேவனுடைய அன்பு அதை வெளிப்படுத்த, உங்க வார்த்தை என் வாழ்க்கையில நிறைவேறட்டும், அதற்கு நான் அர்ப்பணிக்கிறேன், உங்க வார்த்தைப்படி நான் நடக்கிறேன்னு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையிலையும் இந்த தாழ்மை என்கிற கனி மனத்தாழ்மை வெளிப்படட்டும். உலகத்துல மாயமான தாழ்மை பார்க்கிறோம், நம் மனத்தாழ்மை வெளிப்படட்டும். அதன் விளைவாக கிறிஸ்துவை மற்றவர்கள் எங்களிடத்தில் பார்க்கட்டும். கிறிஸ்து எங்களில் வெளிப்படுங்க. குடும்பத்துல ஒரு சமாதானம் உண்டாகட்டும். கணவன் மனைவிக்கு இடையில, பெற்றோர் பிள்ளைக்கு இடையில, ஆண்டவரே இன்னும் சகோதர சகோதரிகளுக்கு இடையில, விசுவாசிகளுக்கு இடையில, அங்கு வேலை ஸ்தலத்துல, எல்லா இடங்களிலேயும் தாழ்மையின் மூலமாய் அநேகரை உம்முடைய ஆதாயப்படுத்திக் கொள்ள உதவி செய்யுங்க. சகிக்கவும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கவும் அவர்கள் உணரும்படியாக அந்த மன்னிப்பு என்கிற கதவை திறந்து வைக்கவும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த முன்மாதிரியின்படி வாழ்ந்து அநேகரை உம்மண்டை ஆதாயப்படுத்திக் கொள்ள உதவி செய்யுங்க. நீங்க ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you. இன்னும் அற்புதமான சத்தியங்களை தொடர்ந்து நாளை தினத்தில் பார்ப்போம்.